அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். கொல்லிமலை ரகசியங்கள் மூன்றாவது பகுதி. கொல்லிமலையிலே சித்தர்கள் அனாதி காலம் தொட்டு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். கொல்லிமலையிலே சித்தர்கள் வாழ்ந்ததற்கு காரணம் ஒன்று, அடிப்படையாக அந்த மண் இருக்கு பாருங்க. உதாரணமாக இந்த வல்லாரை இருக்கு பாருங்க. வல்லாரை மூளைக்கு மிகவும் நன்மை செய்யக்கூடியது. இது அமெரிக்காவிலாம் பேன் பண்ணதை சொல்கிறாங்க. காரணம் வந்து ஸ்டீராய்டு மாதிரி வேலை செய்யுதுன்ட்டு. ஆனால் அந்த மாதிரி ஆகக்கூடாது என்பதற்கு சித்தர்கள் அதுக்கு வழியை காமிச்சிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வல்லாரையை அப்படியே சாப்பிட்டாச்சுன்னா என்ன ஆகும்னா, நீ சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அவ கொஞ்சம் காலம் சாப்பிட்டுட்டா பழையபடி உங்களுக்கு ஞாபகம் மறதி வந்துடும். அதனால ஸ்டீராய்டு மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டாங்க, மருந்து மாதிரி வேலை செய்யுதுன்னு. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, வல்லாரையை அப்படியே மருந்தாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. சித்தர் மருத்துவம் வேறு, நாட்டு மருத்துவம் வேறு. சித்தர் மருத்துவத்தில் இப்போ நாங்களாம் செய்யும்பொழுது குரு சொல்லி கொடுத்த மாதிரி ஒரு துளசி எடுத்தால் கூட சுத்தம் பண்ணி தான் மருந்தில் சேர்ப்போம். எந்த மருந்து இப்போ திரிகடுகுன்னா சுக்கு மிளகு திப்பிலி இருக்குது, திரிபலான்னா நெல்லிக்காய் தாண்டி கடுக்காக இருந்ததுன்னா இது எல்லாத்தையும் கூட அப்படியே அரைச்சி காயப்பட்டு அரைக்கிறதில்லை, ஒவ்வொன்றையும் சுத்தி செய்ய தான் அரைப்போம், அல்லது சரக்காக சேர்ப்போம். அது மாதிரி வல்லாரையை நேரடியாக பயன்படுத்தும் போது, சாப்பாட்டுக்கு பயன்படுத்தும் போது என்னென்னா, அதை ஒரு இட்லி சட்டி இருக்குல்ல, நம்ம இட்லி வைக்கிற எல்லாரும் தெரியும், இட்லி செய்வோம். அந்த இட்லியில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு என்ன பண்ண, அதுக்கு போல் தண்ணியோட பால் கலந்து அதில் முழு பாலை ஊற்றிட்டு மேலே இட்லி வைக்கிற இடத்து துணியை வச்சு அது மாதிரி வல்லாரையை வச்சு வேக வைத்து விட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு நிழலில் உலர்த்தி அப்புறம் தான் மருந்தில் சேர்க்கணும். அது மாதிரி சேர்த்தால் அது எப்பவும் வேலை செய்யும். ஒரு 48 நாள் அதை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா முறைப்படி 5 வருஷத்துக்கு மூளை அவ்வளோ அலர்ட்டாக இருக்கும். அவ்வளோ சிறப்பு வல்லாரையிலேருந்து ஒவ்வொரு மூலிகைக்கு இருக்கிறது. ஆகவே உலகத்தில் கிடைக்கிற வல்லாரையில் இந்த டிஷ்யூ கல்ச்சர் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் சக்தி கொல்லிமலை இருக்க அளவுக்கு எந்த அளவுக்கு வேறு எந்த ஊரில் இருக்க வல்லாரைக்கும் கிடையாது. அந்த கொல்லிமலை இருக்கக்கூடிய வல்லாரைக்கு அவ்வளோ சிறப்பு என்பதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா மாண்பு முன்னாள் அமைச்சர் பொன்னையன் அவர்களுடைய, அவர் நிதி அமைச்சர், சட்ட அமைச்சர் இருந்தாங்க ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில், எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்திருக்கிறார். அவருடைய மைந்தர் வெளிநாட்டில் பிஹெச்டி பண்ணார். வெளிநாட்டில் அவங்க மருந்தெல்லாம் தயார் பண்ணுறாங்க, ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் நான் தெளிவாக உங்களுக்கு ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். அதே போல் அந்த இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு பாலம் கட்டுறாங்க, ரோடு போட்டாங்கன்னா அது முதல்ல மண்ணை சாயில் டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த சாயில் என்னென்னலாம் இருக்குன்னு உங்களுக்கு அது கண்டுபிடிப்பாங்க. ஆனால் கொல்லிமலை இயற்கையாக மண்ணை எடுக்கும்போது இயற்கையாகவே அந்த மண்ணில் நிறைய மினரல்ஸ்லாம் இருக்கிறது. ஆக விளையக்கூடிய மூலிகைகள் அந்த சத்து நமக்கு நிறையா கொடுக்கும் என்பதாலும், எந்த காலத்துக்கும் வாழ்வதற்கு தகுதியான இடமாக இருப்பதனாலும், தட்பவெப்ப நிலையும் சரி, ஒரு வைப்ரேஷன் ஏற்கனவே கடவுளை உயர்த்தி அதை உருவாக்கி வச்சிருக்கிறார்.
அதனால தான் கொல்லிமலையில் சித்தர்கள் வந்து வாழ்ந்தாங்க. குறிப்பாக குகையில் வாழ்ந்தாங்க. நானும் கொல்லிமலையில் இப்போ இருக்கக்கூடிய பழைய ஆளுங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இப்போ இருக்க எம்எல்ஏ கூட தெரியும், பொன்னுசாமி கூட தெரியும். அவர் இப்போ தான் எம்எல்ஏ இருக்கார் பொன்னுசாமி, அவர் கூட தெரியும் இந்த விஷயம். அதே மாதிரி சோளக்காடு நிறைய பேருக்கு தெரியும். நான் 80கள் கடைசியில் கொல்லிமலையில் சென்று அந்த சோளக்காடு பக்கத்தில் இப்போ ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸ் இருக்குது, பக்கத்தில் காலங்கிநாதர் குகை இருக்கிறது. அந்த குகையிலே 14 மாதங்கள் உணவு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறேன். கடியெல்லாம் வந்து இங்கே காவல் என்ன கடி வரும்னு நினைக்காதீங்க. அங்கே பழைய செட்டியார் இருந்தார், அருணகிரிநாதர், அவர் இறந்துட்டார். அவர் பொண்ணுலாம் இருக்காங்க இப்போ இங்கே கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே 14 மாதங்கள் தண்ணீர் கூட அருந்தாமல் 14 மாதம் தவம் இருந்த குகை இப்போ அந்த குகை இருக்கிறது. அப்போ இருக்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து எங்களுக்கு அந்த அந்த குகைக்கு கேட்லாம் போட்டு கொடுத்துருக்க. அந்த குகை இன்னும் இருக்குது. உங்களுக்கு வீடியோட போட்டோ உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். ஆகவே இது மாதிரி அங்கே இருந்திருக்கிற அதனால் நானும் அந்த உங்களுக்கு அந்த அனுபவத்தினால சொல்லுகிறேன். அப்போ இப்போ இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரர் கோயிலிருந்து அந்த ஆகாசங்கை அருகே செல்லக்கூடிய வழியிலே பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகை இருக்கிறது. அந்த வீடியோ உங்களுக்கு அடுத்து நான் பதிவிடுகிறேன். அகத்திய பெருமான் குகை இருக்கிறது. அதே போல் அந்த அருவியில் செல்லக்கூடிய பாதைக்கு அருவியில் பொதுவில் நான் இருந்த காகபுஜன்ற குகை இருக்குது. அங்கேயும் சேர்ந்து சீர்காழியிலே 1995 93 95 அங்கே சீர்காழி சிஷியர்கள் இந்த பாடிசித்தர் நாராயணசாமி மாதிரி உள்ளவங்க நிறைய பேரை கூட்டி போய் அங்கே தவத்தை கூட்டி போய் அங்கே வாசி தீட்சையெல்லாம் கொடுத்துருங்க எவ்வளோ பேருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ பேர்லாம் கூட்டி அந்த குகை இருக்கிறது. அந்த குகையில் என்ன அதிசயம்னு கேட்டேன், அந்த குகையில் உட்காந்திங்கன்னா இப்போ கூட உட்காந்து நீங்கள் பார்க்கலாம். போகிறதுக்கு பாதை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறான், பழைய வீடியோ நேரம் கிடைக்கும் பொழுது. உள்ளே போகிறதே நீ படுத்துக்கிட்டு உள்ளே உருண்டு தான் போகணும், அவ்வளோ சின்ன பாதையாக இருக்கும். வெயில் நாளில் போனீங்கன்னா உள்ளே ஏசி ரூம் மாதிரி இருக்கும். குளிர்காலத்தில் போனீங்கன்னா சூடாக இருக்கும். அவ்வளோ அற்புதமாக உள்ளே அதை தயார் பண்ணி சித்தர்கள் வைத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்லாது அதன் அருகிலே வேண்டிய மூலிகையெல்லாம் வந்து கிடைக்கும். இதுபோல் சித்தர்கள் வாழ்ந்த குகையெல்லாம் இருக்குது. எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போ நிறைய நான் அன்றைக்கி கூட வீடியோ தற்செயலாக ஒருத்தர் சொன்னார், பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா பாம்பாட்டி சித்தர் குகையை போய் ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க. அவங்க பேர் சொல்லக்கூடாது, அவங்க விருப்பம். ஷூவெல்லாம் போட்டு உள்ளே போகிறாங்க. முதல்ல சித்தரை தரிசனம் பண்ண போனால் அகத்தூய்மை புற தூய்மையோடு போகணும்னா போய் பாவத்துக்கு ஆள நெருப்பு இருக்குங்க, பக்கத்தில் உட்கார நெருப்பு உள்ளே விழுந்தால் சித்தில் போயிடுவேன். அது மாதிரி ஷூவெல்லாம் போயிட்டு போயிட்டு வீடியோலாம் எடுக்கிறேன். அதனால் வெளியே அந்த இடத்தை சொல்லுவதும் சில பயமாக இருக்கிறது. சித்தர்களை வாங்கி கொண்டு அந்த குகைக்கு போகிற வழியை வீடியோலாம் உங்களுக்கு பதிவிடுகிறேன். ஆக அபூர்வமான சித்த ரகசியங்களாம் அந்த குகையில் பக்கத்தில் மூலிகைலாம் இருக்கிறது. அடுத்த பதிவில் சித்தர் அனுமதியோடு, அனுமதி இருந்தால் அந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் செய்கிறேன்னா வந்து அந்த ஃபோட்டோவை மட்டும் உங்களுக்கு நான் புகைப்படத்தை அப்லோட் செய்கிறேன். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.